ஆஹா சங்கர் ஜெய் ஜெய்சங்கர் Subscribe பண்ணுங்க.
sri maha periyava திருவடிகள் சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நம்ம maha periyava துணை சேனலில் தொடர்ந்து நிறைய பதிவுகளை நான் சொல்லிகிட்ருக்கேன். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஆடிப்பெருக்கு ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் நம்ம பண்ணக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அது நமக்கு பல மடங்கு பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். நம்ம செய்கிற விஷயம் பல மடங்கு பெருகிக்கிட்டே போகும். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பண்ணக்கூடிய ஒரு விஷயம் நமக்கு பல மடங்கு செல்வ வளத்தை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். செல்வம் அப்படின்னாலே சுக்கிர பகவான். சுக்கிர பகவானோட அருட்கடாட்சம் நிறைந்த ஒரு பொருளை வச்சு நம்ம இன்னைக்கு நம்மளுடைய செல்வ வளத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு தாந்திரிக பரிகாரத்தை நம்ம பண்ண போகிறோங்க. அது என்னன்றதை நான் இந்த பதிவில் சொல்கிறேன். நீங்கள் இன்னுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஃபாலோவும் பண்ணுங்கள். இந்த ஆடி பெருக்கன்னைக்கு நம்ம மங்களகரமான பொருட்கள் வாங்கினா நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி நீங்கள் இரவு படுத்து உறங்கும் பொழுது உங்களுடைய தலையணைக்கு கீழே இந்த நான் சொல்லக்கூடிய ஒரு பொருளை வச்சு நீங்கள் படுக்கும் பொழுது அதனுடைய எனர்ஜி அப்படின்றது உங்களுக்குள்ளேயும் பாஸ் ஆகும். அதீத செல்வ வளத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அம்சமாக உங்களுக்கு இது இருக்கும். அப்படிப்பட்ட பொருள் என்னன்னா வெள்ளி. வெள்ளி முழுவதுமாக சுக்கிர பகவானுடைய அம்சம் பொருந்தியது. வெள்ளி நாணயம் இப்போல்லாம் நூறு ரூபாய்க்கே கூட கிடைக்கிது. மகாலட்சுமி அம்மன் போட்ட வெள்ளி நாணயம் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இருக்கும். அதை இந்த ஆடி பதினெட்டு தினமான இன்னைக்கு இரவுல நீங்கள் தலையணைக்கு கீழே வச்சுட்டு படுத்து உறங்கிடுங்க. காலையில் எழுந்திரிச்சு அதை உங்களுடைய வெள்ளி நாணயம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுடுங்க. சுக்கிர பகவானோட எனர்ஜி உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்கும். வெள்ளி நாணயம் இல்லாதவங்க வெள்ளி பொருட்கள் எதுவாவது இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் வச்சுட்டு படுத்து உறங்கலாம். இதை கண்டிப்பாக இன்னைக்கு பண்ணிடுங்க. ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.